THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் நம்ம நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்க்க முடியும். இந்த நிகழ்ச்சியில் ஒரு குரங்குக்கும் பாம்புக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். ஒரு ஞானி சொன்ன குட்டி கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும், கேளுங்கள். ஒரு பாம்பு ஒன்று தரையில் ஊர்ந்து தவழ்ந்து கொண்டு வந்தது. இதை ஒரு குரங்கு பார்த்து விட்டது. அந்த பாம்பை பார்ப்பதற்கு குரங்குக்கு வேடிக்கையாக இருந்தது. அதனால் அந்த குரங்கு சும்மா இல்லாமல் ஓடி போய் அந்த பாம்பை கையில் பிடிச்சிக்கிச்சு. அந்த பாம்பும் அந்த குரங்கோட கையை சுத்திக்கிட்டு சீறி பாய ஆரம்பிச்சது. இதனால பயந்து போச்சு அந்த குரங்கு. அப்புறம் அதனுடைய உறவினர் குரங்குகள் எல்லாம் அங்கே வர ஆரம்பித்தன. வந்து இந்த பாம்பை பிடிச்சிட்டு இருக்கிற குரங்கை பார்த்து இதுங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. ஏ, அந்த பாம்பை கையிலேருந்து கீழே விட்டுடாத அப்படின்னுங்க. ஏன்னா கீழே விட்டால் அந்த பாம்பு உன்னையும் கொத்திடும், சுற்றி இருக்கிற எங்களையும் கொத்திடும் அப்படின்னு அந்த குரங்குங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சது. இதை கேட்டு அந்த குட்டி பாம்புக்கு பயம் அதிகமாகி விட்டது. அந்த பாம்பை கீழே விட முடியவில்லை அந்த குட்டி குரங்கால. என்ன பண்றதுன்னு தெரியல. முழிச்சுக்கிட்டு திருதுன்னு முழிச்சுனுக்குது. இதுல இருந்து தப்பிச்சு போன சொல்லிட்டு மற்ற குரங்குகள் எல்லாம் அங்கிருந்து விலகி செல்ல ஆரம்பித்து விட்டன. அப்போ இந்த தனியா இந்த குட்டி குரங்கு அந்த பாம்பு கிட்ட மாட்டிக்கிச்சு. பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுச்சு. பயந்து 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 அதுக்கு உடம்பெல்லாம் சோர்வாயிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியல. எப்படிடா இந்த பாம்பு கிட்ட இருந்து நாம தப்பிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட ஆரம்பிச்சிருச்சு, பயம் கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் அந்த பக்கமாக ஒரு ஞானி வருகிறார். அந்த ஞானி அந்த குரங்கை பார்க்குறாரு. அது பாம்பை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற பார்க்குறாரு. ஏன் இப்படி பிடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நேராக அந்த குரங்கு கிட்ட வர்றாரு. அந்த ஞானியை பார்த்த உடனே அந்த குரங்குக்கு ஒரு சந்தோஷம். எப்பா, நாம இப்போ பிழைக்க போகிறோம், அந்த ஞானி நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்ற சந்தோஷத்தில் அந்த குரங்கு அந்த ஞானியை பார்த்துட்டு இருக்குது. அப்போ கிட்ட வந்த ஞானி, ஏன் இந்த குரங்கை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, அதை கீழே போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஞானி சொல்றாரு. அதுக்கு அந்த குரங்கு சொல்லுது, இதை நான் கீழே போட்டேன்னாக்கா அது என்னை கடிச்சிருமே, எனக்கு அது பயமாக இருக்குது, அதனால் என்னால் கீழே தள்ள முடியல அப்படின்ச்சான். அதுக்கு அந்த ஞானி சொல்றாரு, அது எப்போவோ செத்து போச்சு, அதை போய் பிடிச்சிட்டு இருக்கிறிய, கீழே போடு அப்படின்னு சொன்னார். உத்து பார்த்த குரங்கு கீழே தள்ளிச்சு அந்த பாம்பை. பாம்பு செத்து போய் கிடக்குது. அடடா, செத்து போன பாம்பை தான் நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த பாம்புக்கு அது உணரத் தொடங்கியது. அதன் பிறகு அங்கிருந்து ஞானி புறப்பட்டு சென்று விட்டார். அந்த பாம்புங்கிறது வேறொன்றுமில்லை, நம்மை சுற்றி இருக்கும் கவலைகள் தான். இதைத்தான் அந்த ஞானி இந்த கதையில் சொல்லுகிறார். நாம் கவலைகளை நம் கையிலே சுற்றி கொண்டு நம்மோடு இணைத்து கொண்டு அதை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாம் விட்டுவிடவும் முடிவதில்லை. முதலில் நம் கவலைகளை நாம் விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டுவிட்டால்தான் அனைத்தும் சிறப்பாக இருக்கும், நம் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும்.
கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறோம் கவலைகளை. அந்த கவலையை விட்டுவிடுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கர்வமும் இதய நோயை உண்டாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உண்டாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உண்டாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உண்டாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உண்டாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்தையும் குணமாக்கும். ஆக அமைதி ஒன்றுதான் அனைத்திற்கும் சிறந்த மருந்து. அன்பு ஒன்றுதான் அனைத்திற்கும் சிறந்த மருந்து. நம்மை சுற்றி கவலைகள் இருக்கும் என்று நாம் நினைத்து கொண்டிருப்பது ஒரு மாயை. அந்த மாயையிலிருந்து நாம் விலகி வந்துவிட்டோமேயானால் நம் வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அற்புதமானதாகவும் இருக்கும். இதைத்தான் இந்த கதை சொல்கிறது. ஆகையினால நம்மக்கிட்ட நிறைய கவலைகள் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. எல்லா கவலைகளையும் விட்டு தள்ளுங்க. சந்தோஷமா இருக்க பழகிக்குங்க. எல்லாரோடையும் அன்பா இருக்க பழகிக்குங்க. நேசிக்க பழகிக்குங்க. எல்லோரையும் நீங்கள் நேசித்தாலும் அத்தனை பேரிடமும் அன்பு செலுத்தினாலும் உங்களுடைய குணம் மாறிவிடும். நற்குணங்களே, நல்ல சிந்தனைகளே ஒரு மனிதனை வாழ வைக்கின்றது. எல்லா நோய்களிலிருந்தும் காப்பாற்றுவது அந்த மனிதனின் நற்சிந்தனைகளும் நற்பண்புகளும் நற்செயல்களும் மட்டுமே. ஆகவேதான் சொல்கிறேன், இந்த கதையில் சொல்வது போல பாம்பு என்ற கவலையை நீங்கள் உதறி தள்ளிவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஒரே வழி, உங்களை கவலை பிடித்து கொண்டிருக்கின்றது என்ற எண்ணத்தை மாற்றி கவலையை உதறி தள்ளுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழுங்கள்.